அப்ப லவ் பண்ண மாட்டேன், சும்மா தான் பேசினேன். கரெக்டா?
அப்படிலாம் இல்லை, நான் ஃப்ரெண்டாக பேசினேன். ஆனால் உன் கேரக்டர் எப்படி நல்லா தெரியும்.
ஃப்ரெண்டு கிட்ட இப்படி தான் பேசுவாங்களா?
ம்.
ஃப்ரெண்டு கிட்ட இப்படி தான் பேசுவாங்களா?
ரெண்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னா ரெண்டு பேருக்கும் ஓகேனா பேசுவாங்க.
இல்லடா, எனக்கு என்கிட்ட வந்து பார்த்தனா யாருமே அப்படி பேசுனதில்ல. சரியா?
ம். ஆ.
ஸோ உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் வாட்டி அந்த மாதிரி பேசினேன். நீயும் வந்து அட்வான்டேஜ் எடுத்து பேசிட்ட. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஸோ அதுதான் கேட்குறேன், லவ் பண்ணலாமா ஆமா அப்படின்னு.
சரி சரி. கொஞ்ச நாள் போகட்டும், நல்லா பேசுவோம். கேரக்டர் எப்படின்னு பார்த்து பண்ணலாம்.
லவ் போட்டுமா? லவ் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணுனா பரவாயில்ல, கொஞ்ச நாள் போட்டுன்னு சொல்லலாம்.
ம்.
நீ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாமே பேசிட்டு கொஞ்ச நாள் போட்டுன்னு சொன்னா எப்படி?
ஐயையோ, இல்லை, ஃபோட்டோ தானே பார்த்தேன், இதில் என்ன இருக்கு?
ம் ம் இல்லடா, நீ லவ் பண்ணலையா?
நான் ஃப்ரெண்டாக தான் பேசினேன்.
ஃப்ரெண்டு கிட்ட இப்படி தான் பேசுவாங்களா?
ம்.
ஸோ நீயும் லவ் பண்றேன்னு நினச்சா நானும் சரி ஓகே ஒரு கட்டத்துக்கு மேலே பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் நானுமே பேசியிருக்க மாட்டேன். நீ இப்படி கூட சொல்லு, நான் வேணா திருநெல்வேலி வரேன்.
இப்போவே மேரேஜ் பண்ணணுமா?
இல்லை, நான் அப்படி சொல்லல, லவ்னா சொல்லு, பண்ற மாதிரி இருந்தா சொல்லு, நான் இப்பயே கூட வரேன்.
ம்.